இப்போ ரீசன்ட் டேஸாக நிறைய நியூஸ் நம்ம எப்படி பார்த்துட்ருக்கோம் தெரியுமாங்க? அதாவது கல்யாணத்துக்கு அப்புறமா வந்து பொண்ணுக்கு மாப்பிள்ளையை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் ஒரு இடத்துல கொலை பண்ணிடுறாங்க. இப்போ இன்றைக்கி காலைல நான் ஒரு நியூஸை பார்க்கும்போது கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு மாதத்துலேயே வந்துட்டு பையனுக்கு வந்து மாப்பிள்ளைக்கு விஷத்தை வச்சு கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா, முன்னாடி வந்து பசங்களுக்கு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரு இல்லைன்னா வேற ஒரு அஃபேர் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ என்னென்னு பார்த்தா, இப்போ பொண்ணுங்களுக்கு வந்துட்டு ஒரு பையன் மேலே காதல் இருக்குது, அந்த காதலை வந்துட்டு வீட்டில் அலோவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க. நான் என்ன கேட்குறேன், இல்லை எனக்கு ஒரு டவுட்டு, ஒரு ஓகே உங்களுக்கு கல்யாணம் பண்ண மாப்பிள்ளை பிடிக்கல, அம்மா கிட்டே போய் அப்பா கிட்டே போய் நீங்கள் சண்டை போடலை, இல்லை நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இதை எப்படி ஹேண்டில் பண்ணுற சுச்சுவேஷன்னு தெரியாமல் இருக்கும்போது எப்படி உங்களால் இவ்வளோ பெரிய ஒரு ஸ்ட்ராங் ஸ்டெப், அதாவது சாப்பாடில் விஷத்தை வச்சு கொடுக்குறது, எங்கேயாவது ஹனிமூன் அப்படிங்கிற பேரில் கொண்டு போயிட்டு ஆளை வச்சு அடிக்கிறது, ஆளை வச்சு கொலை பண்ணுறது, அவ்வளோ தைரியம் காட்டுற நீங்கள், இது நீங்கள் உங்கள் வீட்டில் அப்பா அம்மா கிட்ட சொல்லி முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தியிருக்கலாம், அந்த மேடையில் எந்திரிச்சு வந்துட்டு போயிருந்திருக்கலாம், இல்லையா வீட்டை விட்டு ஓடி போயிருந்திருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச பையன் கூட காணாமல் போயிருந்திருக்கலாம். நீங்கள் எப்படி ஒரு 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 நம்பிக்கையாக ஒரு பையன் கல்யாணத்துக்குன்னு சொல்லி இவ்வளோ ப்ரிப்பரேஷன் ஆகி இவ்வளோ பண்ணி வந்ததுக்கப்புறமா ஒரு கொலை பண்ணுற அளவுக்கு வந்து நம்ம இப்போ உள்ள காலம், இப்போ உள்ள ஜென்ரேஷன் வந்து யோசிக்கிறதே கிடையாதா? ஒரு கொலை அப்படின்னா, ஒரு மனுஷனுடைய உயிரை எடுக்கிறது அப்படின்னா ரொம்ப ஈஸியாக போயிடுச்சாங்க. எனக்கு இது புரியலை. இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. ஆனால் இப்போ ரீசன்ட் டேஸில் வந்து நிறைய ஆண்கள் வந்து கொல்லப்படுறாங்க. லைக் பெண்ணுக்கு வேற ஒரு காதல் இருக்குது, அந்த பொண்ணுக்கு இந்த மாப்பிள்ளை பிடிக்கலன்னு சொல்லிட்டு விஷத்தை வைக்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்கு. நான் எனக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு பிடிக்கலையா ப தயவுசெய்து அந்த கல்யாணத்தை பண்ணாதீங்க, இல்லைன்னா வீட்டை விட்டு எங்கேயாவது ஓடி போயிருங்க. இல்லைன்னா இவ்வளோ பெரிய ஸ்டெப் எடுக்கிறதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது ஒரு தைரியத்தை காட்டி அந்த உங்கள் வீட்டை விட்டு வெளில போய் வேறு எங்கேயாவது வெளில வேலையை பார்த்து உங்களுக்கு பிடிச்ச பையன் கூடயோ பொண்ணு கூடயோ வாழ்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இதில் உங்களுடைய லைஃப்பை எப்படிங்க நீங்கள் போலீஸ் கண்ணை க போலீஸுடைய கண்ணை மூட முடியும், வீட்டுக்காரங்களுடைய கண்ணை மூட முடியும், சொந்தக்காரங்க கண்ணை மூட முடியும்? எல்லாம் உலகம் வேறு லெவலில் போயிட்டுருக்குங்க. இப்போ நம்ம என்ன தப்பு பண்ணாலுமே இப்படி ஒரு நொடி பொழுதில் கண்டுபிடிக்கிற அளவுக்கு வந்தாச்சு சிஸ்டம் எல்லாம். தயவுசெய்து பண்ணாதீங்க அந்த மாதிரி. என்ன தெரில, இதை உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஒரே ஒரு வாழ்க்கை, எல்லாருக்கும் அவங்கவுங்க உயிர், அவங்கவுங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயம். அவங்களுடைய பையனாகட்டும் அவங்களுடைய பொண்ணாகட்டும், நம்பிக்கையாக வர்றவங்கள தயவுசெய்து இந்த மாதிரி ஒரு துரோகம் பண்ணாதீங்க.